அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சய்யிதுனா உஸ்மான் இப்னு அஃப்பான் ரதியல்லாஹு அன்ஹு. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மக்களிடையே சிறந்தவர்கள் இன்னார் இன்னார் என்று மதிப்பிட்டு வந்தோம். முதலில் அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறந்தவராக மதிப்பிட்டோம். பிறகு உமருல் ஃபாரூக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறந்தவராக மதிப்பிட்டோம். பிறகு உஸ்மான் இப்னு அஃப்பான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறந்தவர்களாக மதிப்பிட்டு வந்தோம். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஆறு ஐந்து ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றில் தனக்கென்று ஒரு சிறப்பான இடத்தை பிடித்துள்ள உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் உஸ்மான தின்னூரைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அபு அம்ர் என்றும் அபு அப்துல்லா என்றும் பெயர்கள் இருக்கின்றன. இந்த பெயர்களாலும் அழைக்கப்பட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை அஃபான் அவர்கள், அவர்களுடைய தாயார் உம்மு ஹக்கீம் ஃபைலா அவர்கள். அபுபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சித்தீக் என்றும் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை ஃபாரூக் என்றும் வரலாற்றில் அழைக்கப்படுகிறதோ, அதுபோல் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தின்னூரைன், இரண்டு ஒளி உடையவர்கள் என்று அழைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை மகளான ருக்கையா அம்மையார் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் இவர்கள் ஒருவர் மரணித்ததற்கு பின்பாக மற்றொருவரை திருமணம் முடித்த காரணத்தினால் தின்னூரைன், இரண்டு பேரொளி உடையவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குணம் நேர்மை, நன்னடத்தை, பொறுமை, வெட்கம் இவைகளை கண்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ருக்கையா அவர்களை மணமுடித்து வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அபிசீனியாவிற்கு முதலில் ஹிஜ்ரத் செய்தவர்களில் உஸ்மான் பின் அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய துணைவி அவர்களும் இந்த பயணத்திலே இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை மகளான ருக்கையா அம்மையார் அவர்கள் இந்த பயணத்திலே இணைந்தார்கள் என்பதுதான் சிறப்புமிக்கது. ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணமடைந்தார்கள். அந்த இறப்பிற்கு பின்பாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக பெரும் இழப்பு காரணமாக அவர்கள் இறந்த அதே நினைவிலேயே அவர்கள் இருந்தார்கள். அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மருமகன் என்கின்ற அந்த அந்தஸ்து இது இல்லையே என்றும் அவர்கள் வருத்தப்பட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த மன வருத்தத்தை அறிந்து தன்னுடைய மற்றொரு மகள் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். சிறிது காலம் கழித்து உம்மு குல்சூம் அம்மையார் அவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள். மீண்டும் அதே வருத்தத்தில் ஆழ்ந்து விட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வருத்தத்தை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு திருமணமாகாத மற்றொரு மகள் இருந்தால் உங்களுக்கு திருமணம் முடித்து தந்திருப்பேன் என்று அவர்களை பார்த்து ஆறுதல் கூறிய செய்திகளும் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரண்டு மகள்களை திருமணம் முடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு முறை மருமகனாக இருந்த அந்தஸ்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரமே கிடைத்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் இறப்பிற்கு பிறகு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் ஹலீஃபாவாக பொறுப்பேற்று நீதியாக உஸ்மான் இப்னு அஃப்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். சில வருடங்களுக்கு பின்பாக அநீதியாளர்களால் கொடூரமான முறையிலே சுமார் எண்பத்தி நான்காவது வயதிலே அவர்கள் வீரமரணம் அடைந்தார்கள் என்பது அவர்களுடைய வரலாறு நமக்கு தெளிவுபடுத்துகின்ற உண்மை. இந்த உஸ்மான் இப்னு அஃப்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முறை சொன்னார்கள், உஸ்மான் அவர்களே, உங்களுக்கு வீர மரணம் கிடைக்கும் என்றும் நீங்கள் சொர்க்கவாசி என்றும் ஏற்கனவே முன்னறிவிப்பு செய்த நிகழ்வுகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உஸ்மான் பின் அஃப்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றினுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.